அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். வைகாசி மாசத்தோட வாஸ்து நாள் நாளை திங்கட்கிழமை ஜூன் மூன்றாம் தேதி வருகிறது. வாஸ்து நாள்னா என்ன? ஒவ்வொரு தெய்வமும் ஒரு சக்தியோட இருக்கும். இந்த நிலத்திற்கான தெய்வமாக சொல்லக்கூடியது வாஸ்து பகவான். அந்த பகவான் ஒரு அசுர தெய்வமாகவே இருந்தாலும் வாஸ்து பகவான் தான் நம்ம இருக்கக்கூடிய நிலத்திற்கு வீட்டிற்கு அதிபதி. அந்த வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாளாக சொல்லக்கூடிய நாள் தான் வாஸ்து நாள். நாளை அந்த நாள் வருது. நாளை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு செங்கல் வச்சு செங்கல் முழுவதும் மஞ்சள் தேய்ச்சி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு ஏற்றி ஒரு பச்சரிசியால் ஏதோ ஒரு பிரசாதமோ அல்லது எம்டி பச்சரிசியை வச்சு மனமாற நீங்க ஓம் வாஸ்து பகவானே நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லி அந்த செங்கலுக்கு கற்பூரம் ஆரத்தி காமிக்கிறது வாஸ்து பகவானை சாந்திப்படுத்தும். வாஸ்து குறைகள் ஏதாவது நம்ம வீட்டிலேயோ நம்ம நிலத்திலேயோ இருந்தால் சரி செய்யும் என்கின்ற தன்மை. இதை செய்கிறவங்களுக்கு சொந்த வீடு அமையும், இருக்கிற வீட்டில் நிம்மதி கிடைக்கும், வாழக்கூடிய வீட்டில் செல்வ செழிப்புகள் பெருகும். வாஸ்து பகவானை நீங்க நம்பி வாஸ்து நாள்ல நினைவு கூறுவதே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வாஸ்து பகவானுக்குரிய மூல மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்ல அனுப்பி விடுறேன். அதில் வந்தீங்கன்னா அந்த மந்திரம் உங்களுக்கு தரப்படும். அந்த மந்திரத்தை நாளைக்கு சொல்லி மண்ணில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு உணவுகள் போடுவது எதிர்பாராத ஒரு நல்ல தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஸோ வாஸ்து பகவானோட முழு ஆசிகளை பெறுவதற்கும், வாஸ்து பகவானின் மூலமாக உங்க வீட்டில் நிம்மதி பெறுவதற்கும், வீட்டில் செல்வம் பெறுவதற்கும், நிலம் சார்ந்த பிரச்சனைகள் சரி செய்வதற்கும் இதையே அனைவரும் செய்யுங்கள். மிக முக்கியமாக ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் சார்ந்த எந்த தொழில இருந்தாலும் சரி, நாளை வாஸ்து பகவானை மனதார நினைத்து இந்த பூஜையை செய்வது ஒரு பெரிய செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு வாஸ்து எந்திரம் தேவைப்பட்டால் தொலைபேசி உங்களை தொடர்பு கொள்ளுங்க. பூஜை செஞ்சு உங்களுக்கு நாளைக்கு அனுப்பி விடுறோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அனைவருக்கும் வாஸ்து தேவனின் ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைக்கட்டும். வாழ்க. வரும் வாரம் முழுவதும் நான் இலங்கையில இருக்க போறேன். இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள், என்னை சந்திக்கலாம். மிக விரைவில் ஒரு அற்புதமான வாழ்வு அமைய உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பர்சனல் கன்சல்டிங் பெற இருக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? வாஸ்துன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.